எம்மா எம்மா நீ நல்லா பாடுவோன்னு இங்க இருக்கிற பொண்ணு எல்லாருமே சொல்றாங்களே, ஒரு நல்ல ஒரு பாட்டா பாடுமா.
ஆ பாடு பாடு, என்ன பாட்டு பாடு பாடு?
பாடுமா, நீ பாடுறதானே சொல்றாங்க, பாடு.
பாடு. சோடி புறா பாட்டு பாடு.
ஆ சோ சோடி புறா பாட்டாமல பாடு.
சோடி கடலை கொள்ள ஓரத்தில் அந்த பாட்டு பாடுவாங்க.
ஆ பாடுமா நல்லா, எந்த ஒரு பாட்டாலும் நல்லா பாட்டா பாடுமா கண்ணு.
கடலை கொல்ல ஓரத்தில, கடலை கொல்ல ஓரத்தில ரெண்டு கடபுறா நிக்கையில, அந்த கடபுறா கடபுறா களைஞ்சடன நீங்க கலங்குதம்மா என் மனசு. அந்த கடலை கொல்ல ஓரத்தில கடபுறா ரெண்டு நிக்க, அந்த கடபுறா களைஞ்சடன கலங்குதம்மா என் மனசு, கலங்குதம்மா என் மனசு.
எம்மா கண்ணு நல்லா பாட்டியம்மா, கிட்டவாம்மா, ஒரு அள்ளி ஒரு முத்தம் கொடுத்துறேன். அம்மா நல்லா இருப்பம்மா நின்னு.
சோழ கொல்ல ஓரத்தில, சோழ கொல்ல ஓரத்தில ரெண்டு ஜோடி புறா நிக்கையில, அந்த ஜோடி புறா ஜோடி புறா களைஞ்சடன நீங்க சோறுதம்மா என் மனசு.
நண்பர்களே பாத்தி
அந்த சோழ கொல்ல ஓரத்தில ஜோடி புறா ரெண்டு நிக்க, அந்த ஜோடி புறா களைஞ்சடன சோறுதம்மா என் மனசு, சோறுதம்மா என் மனசு. அந்த சோழ கொல்ல ஓரத்தில ஜோடி பூரா நிக்கையில, நீ வண்ண வண்ண சீதாவில நான் வாங்கி வச்சேன் சினிமா பட்டு, அவ வைக்கிறாளோ வைக்கிறாளோ வைக்கிறியா அவ வண்ண மகானத்தியில, அந்த வண்ண வண்ண சீசாவில நான் வாங்கி வச்சேன் சினிமா போட்டு, அவ வைக்கிறாளோ வைக்கிறியா வண்ண மோகனத்தில, வண்ண மோகனத்தில.
சூப்பர் சூப்பர். உன் பேருமா?
சீனியம்மா,
சீனி அம்மா. என்ன ஊருமா?
திருக்கோடிகாவல், காவேரி நகர.
திருக்கோடிக்காவில எந்த தெரு? காவேரி நகர். அருமையா பாட்டுமா. நண்பர்களே பாத்தீங்கன்னா அம்மாவுடைய குரலுக்கு கமாண்ட்ல மறக்காம சொல்லுங்க நண்பர்களே.
இது போடு, இது போடு, ரிட்டர்ன்ல போடு.
ரிட்டர்ன் காட்டுறேன் காட்டுறேன் ரிட்டர்ன் இதுக்கு அப்புறம் தான் வரும். எல்லாம் வாழ்த்துங்க நண்பர்களே.